வணக்கம் கன்னிராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் விவேகத்தையும் கடின உழைப்பையும் முன்னிறுத்தும் ஒரு ஆண்டாக அமையும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கான முழுமையான ஜோதிட வழிகாட்டியை இங்கே தருகிறோம். 2026ன் முக்கிய கிரக தாக்கங்கள். குரு ஆண்டின் முதல் பாதி நிதி மற்றும் தொழிலில் சக்தி வாய்ந்தது. சனி காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் கவனம் தேவை. புதன் உங்கள் ராசி அதிபதியாக பெரும்பாலும் ஆதரவாக உள்ளார். ஆரோக்கியம் கவனமாக இருங்கள். 2026ஆம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் சராசரியாக அல்லது அதைவிட சற்று குறைவாக இருக்கும். குறிப்பாக சில காலகட்டங்களில் எச்சரிக்கை அவசியம். சனியின் தாக்கம் காரணமாக சோம்பல், சோர்வு, மூட்டுவலி போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். ஏற்கனவே சுவாச கோளாறுகள் இருந்தால் கூடுதல் கவனம் எடுக்கவும். ஜனவரி 2 முதல் பிப்ரவரி 5 வரை மற்றும் பிப்ரவரி 26 முதல் மார்ச் 21 வரை காலங்களில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக கவனமாக இருங்கள். தினசரி யோகா மற்றும் சீரான உணவு முறை உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். சோம்பலை விட்டுவிடுங்கள். கல்வி கடின உழைப்பின் பலன் கிட்டும். இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் உழைப்புதான் வெற்றிக்கான விசை. ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குருவின் முழு ஆதரவு உங்களுடன் உள்ளது. இந்த காலகட்டத்தில் ஆராய்ச்சி மற்றும் வெளிநாட்டு கல்வி படிப்பவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள். சனியின் தாக்கம் கடின உழைப்புக்கு பிறகே பலனை தரும். எனவே விடாமுயற்சி முக்கியம். ஜனவரி 20 முதல் மே 17 வரை பயனற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொண்டால் கல்வியில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இலக்கை நோக்கி தொடர்ந்து முயற்சிக்கவும். வணிகம் மற்றும் தொழில் விவேகமாக முன்னேறுங்கள். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை கலவையான முடிவுகளை தரும். ஞானமான முடிவுகள் முக்கியம். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை தங்க காலம். இந்த காலகட்டத்தில் வேலையில் வெற்றி, பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வணிகம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. எச்சரிக்கை: அக்டோபர் 31க்கு பிறகு புதிய ஒப்பந்தங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். முழு விவரமில்லாத செய்திகளில் நம்பிக்கை வைக்காதீர்கள். பொறுமையாகவும் விவேகமாகவும் இருங்கள். மூத்தவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் கடின உழைப்பு நிச்சயம் பலன் தரும். நிதிநிலை சிறப்பான ஆண்டு. சேமிப்பு வளம். கன்னிராசிக்காரர்களே, 2026 நிதி ரீதியாக ஒரு பொற்காலம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை குருவின் ஆசிர்வாதம் நேரடியாக உங்கள் செல்வ வீட்டில் நல்ல வருமானம் காத்திருக்கிறது. ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை லாபம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல சேமிப்பு சாத்தியமாகும். சனியின் தாக்கம் காரணமாக அக்டோபர் 31க்கு பிறகு நிதிநிலை சற்று சவாலாக இருக்கலாம். ஆண்டின் முதல் பாதியில் சம்பாதித்ததை பாதுகாப்பான இடங்களில் முதலீடு செய்யுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை வளர்த்து கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை சராசரியாக இருக்கும். உண்மையான காதலில் இருப்பவர்களுக்கு சனி ஆதரவாக இருப்பார். உறவுகளில் பிடிவாதம் காட்டாமல் வரம்புகளுக்குள் இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே, ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை உங்கள் திருமணத்திற்கான சிறந்த நேரம். இந்த காலகட்டத்தில் நிச்சயதார்த்தம் விரைவாக நடக்க வாய்ப்புள்ளது. திருமணமானவர்களுக்கு உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிறிய விஷயங்களில் பூசல் வளர்ப்பதை தவிர்க்கவும். உறவுகளில் விசுவாசமும் பொறுமையும் தான் நீண்டகால மகிழ்ச்சிக்கான ரகசியம். ஒருவருக்கொருவர் நேரம் கொடுப்பதை மறக்காதீர்கள். குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை பொதுவாக நல்லிணக்கத்தோடு இருக்கும். குருவின் ஆசிர்வாதம் பெரும்பகுதி நேரம் உள்ளது. சொத்து விஷயங்களில் நிலம் மற்றும் வீடு போன்றவற்றில் எச்சரிக்கை. சர்ச்சைக்குரிய சொத்துக்களை வாங்குவதை தவிர்க்கவும். வாங்கும் முன் முழு விசாரணை செய்யுங்கள். வாகனம் வாங்க இந்த ஆண்டு நல்லது. பழைய வாகனம் வாங்க திட்டமிருந்தால் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்ட உங்கள் பேச்சை இனிமையாக வைத்திருப்பது முக்கியம். சொத்து வாங்கும் முன் சட்டபூர்வமான ஆலோசனைகள் பெறுங்கள். பரிகாரங்கள். கருப்பு பசுவுக்கு சேவை செய்யுங்கள். புல் மற்றும் தண்ணீர் அளிக்கவும். விநாயக பெருமானை தவறாமல் வணங்குங்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுடன் நல்லுறவை பேணுங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். 2026இல் கன்னிராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? விசுவாசமாக இருப்பவர்களுக்கு நல்லது. உறவுகளில் தீவிரமாக இருப்பது முக்கியம். 2026இல் கன்னிராசிக்காரர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? கவனித்தால் சமநிலை பேணலாம். யோகா மற்றும் சரியான உணவு முக்கியம். கன்னி ராசியை ஆளும் கிரகம் எது? புதன் என்பவரே கன்னிராசியின் அதிபதி.